எல்லாருக்கும் வணக்கங்க. ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு வரக்கூடிய தை மாதத்தில் கோச்சார ரீதியாக ஏற்படக்கூடிய கிரக அமைப்புகளால் எந்த மாதிரியான மாற்றங்களை இந்த பிரபஞ்சம் தரப்போகுதுன்றது பற்றி தானுங்க ஆதாரபூர்வமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். தை மாதம் ஒன்றாம் தேதி வியாழக்கிழமை அதிகாலை கேட்டை நட்சத்திரம் சொல்லக்கூடிய உச்சிஷ்ட கணபதி அவதரித்த நட்சத்திரம் முதல் பாதம் விருச்சக ராசி மகர லக்னத்தில் தை மாதம் பிறக்கப்படுது. ரிஷப ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ரிஷப ராசிக்கு ஒன்பதாவது பாவகம் சனி பகவானுடைய ஆதிக்கத்தில், சனி பகவான் ரிஷபராசிக்கு பதினோராவது பாவக லாபஸ்தானத்தில் இருந்து லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவானுடைய சாரத்தில் இருந்து உங்கள் ராசியை பார்க்கிறாரு. உங்களுடைய முன்னேற்றத்தில் இருந்த அந்த முட்டுக்கட்டைகள் சரியாகிறதுக்கான ஒரு நேரம். முயற்சி பண்ணுறேனுங்க, முன்னுக்கு போக முடியல, கஷ்டப்படுறேன், கஷ்டத்துக்கான பலனை அனுபவிக்க முடியல, படித்த படிப்புக்கும் செய்கிற வேலைக்கு சம்மதமே இல்லைங்கன்ற ஆதங்கத்தில் இருக்கக்கூடிய ரிஷபராசியால் ரிஷப ராசியில் நீங்கள் பிறந்தவங்களாக இருந்தால் நூறு சதவீதம் இந்த பிரபஞ்சம் மிகப்பெரிய ஒரு சந்தர்ப்பத்தை கொடுக்க போகுதுங்க தை மாதத்தில். ஆதாரம் இல்லாமல் சொல்லலைங்க. ரிஷபராசிக்கு ரெண்டாவது பாவகத்தில் தனகாரகன் சொல்லக்கூடிய குரு, ரிஷபராசிக்கு பதினோராவது பாவகத்தில் இருக்கக்கூடிய தொழில்காரகன் சொல்லக்கூடிய சனி குரு பகவானுடைய சாரத்தில் பூராடம் நட்சத்திரம் நாலாவது பாதம் குபேரர் அவதரித்த நட்சத்திரத்திலிருந்து உங்கள் ராசியை பார்க்கிறாரு. உங்கள் ராசியாதிபதி சுக்கிரன் சனி பகவானுடைய ஆதிக்கம் ஒன்பதாவது பாவகத்தில் சுபஸ்தானாதிபதியோட சேர்றாரு. இந்த அமைப்பு தை மாதத்தில் நூறு சதவீதம் வளர்ச்சியை ஏற்படுத்தும். அதில் மாற்று கருத்து இல்லை. இந்த பிரபஞ்சம் எல்லாருக்கும் எல்லா நேரத்திலையும் சாதகமான பலன் தர்றதில்லை பாருங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தருணத்தில் தான் சாதகமான பலன் தரும். ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு தை மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து தை மாதம் பதிமூணாம் தேதிக்குள்ளார சுபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் தன்னுடைய சுயசாரம் விநாயகரை விநாயகர் அவதரித்த நட்சத்திரம்னு சொல்லுவாங்க உத்திராடம் நட்சத்திரத்தை. அப்போ அந்த உத்திராடம் நட்சத்திரத்தில் சூரிய பகவான் பயணிக்கக்கூடிய காலகட்டத்தில் பொருளாதார ரீதியாக இருக்கிற சங்கடங்கள் சரியாகும், மன அழுத்தம் நீங்கும், வாழ்ந்த வாழ்க்கைக்கும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற வாழ்க்கைக்கும் சம்மதம் இல்லைங்க. ரெண்டு ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி நான் இருந்த மாதிரி இருந்திருந்தால் சாதகம் பார்க்கணுன்ற அளவுக்கு அவசியமே எனக்கு இல்லை. உண்மை அதுதான். ரிஷபராசியில் பிறந்தவங்க மனசு கேட்டு வேலை செஞ்சவங்க தான் அதிகம். புத்தியை கேட்டு வேலை செஞ்சவங்கன்றதை விட மனசு கேட்டு வேலை செஞ்சவங்க அதிகம். நிற்கிறதுக்கு நேரம் இல்லாத அளவுக்கு பிஸியாக இருந்த காலகட்டம் போய் எதை சாப்பிட்டா என் பித்தம் தெளியின்ற அளவுக்கு ரிஷபராசியில் பிறந்தவங்க ஒரு சிலர் இந்த ரெண்டு ரெண்டரை வருடத்துலேருந்து இருந்துட்டு இருப்பாங்க. பார்த்த இடத்துல காசு பணமாக இருந்தது போய் எந்த பக்கம் பத்து ரூபாய் இருக்குதுன்னு தேடுற காலகட்டத்தில் இந்த நேரம் லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான், லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய தொழில்காரகன் உங்கள் ராசியை பார்ப்பதும், உங்கள் ராசிக்கு ஐந்தாவது பாவகத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய அந்த புதனுடைய ஆதிக்கத்தை பார்க்கிறதும், அந்த புதனும் சரி சுக்கிரனும் சரி சூரியன் செவ்வாய் நான்கு கிரகங்கள் ஒன்பதாவது பாவகன் சொல்லக்கூடிய சனி பகவானுடைய ஆதிக்கத்தில், இதில் சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் செவ்வாய் உச்சநிலை பனிரெண்டாவது பாவகத்துக்கு அதிபதி பனிரெண்டாவது பாவகத்தை பார்க்கிறார். உச்சத்தில் இருந்து திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். வெளிநாடு தொடர்புள்ள வேலை வாய்ப்புகள் உருவாகிறதோ, இல்லை என்றைக்கோ நாம் வந்து ஒரு ஷேர் மார்க்கெட்டில் காசு பணம் போட்டிருந்தோம், ரொம்ப கம்மியான ஒரு சூழலில் இருந்தது அப்படின்னா இந்த தருணத்தில் நம்ம எதிர்பார்த்ததை விட ஒரு நல்ல தொகை வரத்துக்கான சூழல், திடீர் ஒரு அதிர்ஷ்டம் ஏற்படக்கூடிய ஒரு மாதம் தானுங்க இந்த தை மாதம். அதுவும் தை மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து தை மாதம் பதிமூணு தேதிக்குள்ளார உங்களுடைய எண்ணம் சிந்தனை ரொம்ப தெளிவாக இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய செயலில் இருக்கக்கூடிய தடைகள் சரியாகிறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். அதில் மாற்று கருத்து இல்லை, அனுபவித்து சொல்லுங்க. படித்த படிப்புக்குண்டான உத்தியோகம் ஏற்படும். அதே மாதிரி இந்த தருணத்தில் வீடு வாசலை புதுப்பிக்கணுன்ற எண்ணங்கள் உங்களுக்கு இருந்தால் தாராளமாக செஞ்சுக்கிடலாம். வீடு வாசல் கட்டணுங்க, அரையும் குறையுமா நிற்கிதுங்க, மீண்டும் தொடர முடியல, தை மாதம் ஒன்றுலேருந்து பதிமூணு தேதிக்குள்ளார செய்யுங்க. வீடு வாசல் வாங்கணுன்ற ஆசை இருக்குது, செய்ய முடியல, இந்த நேரத்தில் முயற்சி பண்ணுங்க. பாகப்பிரிவினை செய்துக்கிடலாம். இந்த நேரத்தில் ஆதாரம் இல்லாமல் சொல்லலைங்க. தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் சூரிய பகவானோட சேர்ந்து சுபஸ்தானாதிபதியோட சேர்ந்து புதனாதித்ய யோகமாக இருக்கக்கூடிய தருணத்தில் செவ்வாய் சூரியமங்கல யோகம், இது எல்லாமே நமக்கு ஒன்று போல சாதகமாக இருக்குது. நம்மளுடைய முன்னேற்றத்தில் இருக்கிற தடைகளெல்லாம் நீங்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஒன்றாம் தேதியிலிருந்து பதிமூணாம் தேதிக்குள்ளார பதிமூணு தேதிக்கு மேற்கொண்டு சந்திர பகவானுடைய சாரத்தில் சூரியன் வராரு. திருவோணம் நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய விஷ்ணு பகவான் அவதரித்த நட்சத்திரம்னு சொல்லுவாங்க அது. இந்த தருணத்தில் அண்ணன் தம்பிகளுக்குள்ளே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு சரியாகும். தீராத பண பிரச்சனை, தீராத கடன் பிரச்சனை இருக்குது, அதிலிருந்து வெளியே வர்றதுக்கான ஒரு சந்தர்ப்பத்தை இந்த பிரபஞ்சம் உருவாக்கி கொடுக்கும். நம்மக்கிட்ட திறமை இருக்குது, வெளிக்காட்ட முடியல. நம்மக்கிட்ட எல்லா செயல்திறன் இருக்குது, ஆனால் ஒரு செயல் செய்ய முடியல என்ற ஆதங்கத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த நேரம் நல்லா இருக்கும். பிரிஞ்சு போன தம்பதிகள் ஒன்று சேர்றதுக்கான வாய்ப்புகள், தம்பதிகள் மட்டும் இல்லைங்க, பிரிஞ்சு போன காதலர்களும் இந்த தருணத்தில் ஒன்று சேர்றதுக்கான சந்தர்ப்பம் ஏற்படும். தை மாதம் பதிமூணாம் தேதியிலிருந்து தை மாதம் இருபத்தி ஆறு தேதிக்குள்ளார சந்திர பகவானுடைய சாரத்தில் சூரிய பகவான் வர்றது யோகந்தானுங்க.
இந்த தருணத்தில் முன்னோர்களுடைய அனுகிரகங்கள் எல்லாம் ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா சூரியன் சந்திரனுடைய சாரத்தில் இருக்கும் பொழுது சூரியனுடன் சேர்ந்திருக்கக்கூடிய செவ்வாய் சூரியமங்கல யோகம். அப்போ இந்த தருணத்தில் அந்த பதிமூணாம் தேதியிலிருந்து இருபத்தி ஆறு தேதிக்குள்ளார முன்னோர்களுடைய அனுகிரகங்கள் மிகவும் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த வெளியூர் வெளிநாடு போன்ற அமைப்புகளும் இந்த தருணத்தில் வந்து சேர்றதுக்கான சூழல் ஏற்படும். இருபத்தி ஆறு தேதிக்கு மேற்கொண்டு இதே ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு புத்திர பாக்கியத்தில் இருக்கிற தடைகள் சரியாகும். திருமணமாகி ஆறு வருடம் ஆகுதுங்க, ஏழு வருடம் ஆகுதுங்க, பத்து வருடம் ஆகுதுங்க, பார்க்காத வைத்தியம் இல்லைங்க, பண்ணாத பரிகாரம் இல்லைங்க இல்லைங்க, போகாத கோவில் குளம் கிடையாது, இது வரைக்கும் எங்களுக்கு நல்லது நடக்கலை சாமின்னா இருபத்தி ஆறு தேதிக்கு மேற்கொண்டு முப்பது தேதிக்குள்ளார ஐன சுகஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாவுடைய சாரத்தில் குடும்பஸ்தானாதிபதி புத்திரஸ்தானாதிபதி வரும் பொழுது ஐன சுகஸ்தானாதிபதியும் நமக்கு புத்திரஸ்தானாதிபதியும் தொடர்பு இருந்தால் தானே நமக்கு குழந்தை பாக்கியம். அப்போ புதன் அப்படின்றது பதினஞ்சாம் தேதி அவர் பயிற்சி அடைஞ்சிடுறார் உங்களுடைய ராசிக்கு பத்தாவது பாவகன் சொல்லக்கூடிய இடத்துக்கு. அப்போது புத்திரஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதனை புத்திர காரகன் சொல்லக்கூடிய குரு பார்க்கிறார். அந்த தருணத்தில் ஐன சுகஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாவுடைய சாரத்தில் அவர் இருப்பார். இது எல்லாமே நமக்கு சாதகமாக இருக்குது. ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு புது உறவு வரக்கூடிய நேர காலங்கள், புது உறவு வரக்கூடிய சந்தர்ப்பம் இந்த மாதத்தில். ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு நிச்சயம் ஒரு அற்புதமான ஒரு மாதமாக வரக்கூடிய தை மாதம் இருக்கின்றதில் மாற்று கருத்தில் அனுபவித்து சொல்லுங்கள். ஆராய்ச்சி நான் பலன் சொல்லியிருக்கிறேனுங்க, அனுபவித்து சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் ரிஷபராசியில் பிறந்தவங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.